மலைக்கு வாலிபருடன் சென்ற பெண்ணை மிரட்டி பலாத்காரம். குற்றவாளியை துப்பாக்கியால் சுட்டு பிடித்த போலீசார். கிருஷ்ணகிரியில் வாலிபரை தாக்கி இளம்பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த 4 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அப்போது போலீசாரை கத்தியால் தாக்கியதில் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு போலீசார் பிடித்தனர். திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த வாலிபர் ஒருவர் தனது உறவுக்கார பெண்ணுடன் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் வந்துள்ளார். பின்னர் பேருந்து நிலையம் அருகேயுள்ள மலைப்பகுதிக்கு அந்த வாலிபர் பெண்ணுடன் சென்றுள்ளார். அப்போது அங்கு 4 இளைஞர்கள் போதையில் இருந்துள்ளனர். அவர்கள் அந்த வாலிபரையும் பெண்ணையும் வழிமறித்து தகராறு செய்துள்ளனர். பின்னர் அந்த வாலிபரை தாக்கிவிட்டு அந்த பெண்ணை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். மேலும் அந்த பெண் அணிந்திருந்த நகை மற்றும் அவர்கள் வைத்திருந்த 7000 ரூபாய் ஆகியவற்றை பறித்துள்ளனர். மேலும் கூகுள் பே மூலம் 7000-ஐ பெற்றுள்ளனர். இதையடுத்து அந்த கும்பலிடமிருந்து வாலிபர் மற்றும் அந்த பெண் அங்கிருந்து தப்பி வந்துள்ளார். பின்னர் இதுபற்றி கிருஷ்ணகிரி போலீசாருக்கு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த அந்த கும்பல் பற்றி போலீசார் விசாரணை நடத்தியுள்ளனர். மேலும் அந்த மலையில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்துள்ளனர். ஆனால் சரியான காட்சிகள் ஏதும் கிடைக்கவில்லை. பின்னர் கூகுள் பே செய்த நம்பரை வைத்து போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் கிருஷ்ணகிரியை சேர்ந்த கலையரசன் 22, அபிஷேக் 21, நாராயணன் 22, சுரேஷ் 23 ஆகியோர் தான் வாலிபரை தாக்கியும் பெண்ணை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததும் பணம் நகை பறித்ததும் தெரியவந்தது. இதையடுத்து நேற்றிரவு கலையரசன், அபிஷேக் ஆகியோரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து இவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் தலைமறைவான இருந்த நாராயணன், சுரேஷ் ஆகியோரை தேடி வந்தனர். இதற்கிடையில் தலைமறைவான இருவரும் கிருஷ்ணகிரி அடுத்த பொன்மலைக்குட்டை பெருமாள் கோயில் பின்புறம் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் இன்று காலை அந்த பகுதிக்கு சென்று இருவரையும் தேடினர். அங்கு அவர்கள் பதுங்கி இருந்த இடத்திற்கு சென்று போலீசார் பிடிக்க முயன்றபோது அவர்கள் வைத்திருந்த கத்தியால் போலீசாரை தாக்கியுள்ளனர். இதில் 2 போலீசாருக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் தற்காப்புக்காக போலீசார் துப்பாக்கியால் சுட்டு சுரேசன் 23 காலில் குண்டு பாய்ந்து காயம் ஏற்பட்டது.
மேலும் தப்பிச் செல்ல முயன்ற மற்றொரு குற்றவாளி நாராயணன் என்பவர் தவறி விழுந்து அவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் போலீசார் கைது செய்தனர். ஆம்புலன்ஸ் மூலம் நாராயணன், சுரேஷ் ஆகிய இருவரையும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போலீசார் சேர்த்தனர். அங்கு இருவருக்கும் போலீசார் பாதுகாப்புடன் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இதுபற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.